உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு நியூஸ் பேப்பரை எடுத்தீங்கனாலே, அதுவும் நியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு விடயம் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த ஒரு விடயம் தகவல் வந்திருக்கு பார்த்தீங்களா? அதை எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க அப்படின்னு தெரியலை. இப்போ ஒரு கிளாஸ் ரூம் வந்துட்டு பொதுவாக எப்படி இருக்கும்? ஒரு பெஞ்சு, அதுக்கடுத்து ஒரு பெஞ்சு, நம்ம கீழே உட்காந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு லைனாக, அடுத்து ஒரு லைனாக, அடுத்து ஒரு லைனு, இப்படி லைன் பை லைனாக வந்துட்டு ஒவ்வொரு லைனாக பின்னாடி போகும். ரைட்டா? இப்படி தான் இந்த கிளாஸ் ரூம் வந்துட்டு இவ்வளவு காலமாக அப்படி தான் இருந்திருக்கு. ஸோ இதில் இப்போல்லாம் அந்த மாதிரியான ஒரு பாகுபாடு. ஆனால் நான் ஸ்கூலில் படித்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாப்பிள்ளை பெஞ்சுன்ட்டு லாஸ்ட்டாக ஒரு பெஞ்சு ரெண்டு பெஞ்சை வந்துட்டு இது அப்படியே பிரித்து விட்ருவாங்க. அவங்க சொல்லும்போது என்ன மாப்பிள்ளை பெஞ்சு, நீங்களாம் மாப்பிள்ளை பெஞ்சு போங்க அப்படிம்பாங்க. அது என்ன காரணம்னா, அவர்கள் படிப்பதற்கு சிரமப்படக்கூடியவர்கள், படிப்பு மேலே அக்கறை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் வந்துட்டு சேட்டை பண்ணக்கூடியவர்கள், இப்படியான நபர்களை இப்படி பிரித்து வச்சுருவாங்க. அதெல்லாம் கூடாதுங்கிறதுனால தான் என்னென்னா இப்போ எஜுகேஷன் இதே வந்துட்டு மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கண்டிக்க கூட முடியாது, ரைட்டுங்களா? இதில் இந்த பாகுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பின்னாடிங்கிற ஒரு பாகுபாடு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பா சைஸில் வந்துட்டு கிளாஸ் ரூம் இருக்கணும். அதாவது பா சைஸ்லன்னா எப்படி இந்த பார்க்குறீங்களே, இதுபடி தான் பிளாக் போர்டு இருக்கக்கூடிய இடத்துல எந்த ஒரு ஸ்டூடெண்டும் உட்கார போகிறதில்ல, அது ஆசிரியருக்கானது. அதுக்கடுத்து மூன்று பக்கமும் வந்துட்டு மாணவர்கள் உட்காருவதற்கான இருக்கையை அமைச்சு கொடுக்குறது. இது பார்ப்பதற்கு நல்ல ஒரு திட்டம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பிளாக் போர்டில் எழுதலாம், மேத்தமெட்டிக்ஸ் எழுதுறாங்க. இப்போ மேத்தமெட்டிக்ஸோ சயின்ஸோ வந்துட்டு பாகம் குறிக்கணும் இப்படிலாம் வந்துட்டு எழுதி போடும்போது இந்த மாணவர்கள் எப்படியான ஃபோக்கஸில் உட்காந்து எழுதுவாங்க, பார்ப்பாங்க, பிளாக் போர்டை பார்ப்பாங்க. ஏன்னா நேரடியாக உட்காந்துருக்கக்கூடியவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, அவங்க ஒரே பார்வையில் பார்த்து எழுதிடலாம். ஆனால் சைடில் உட்காந்துருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது வேற ஒரு பிரச்சனையை கொடுத்துறாதா? அறிவியல் ரீதியாக அதையும் யோசிக்கணும். ஏன்னா இது ஆர்வத்தில் ஏதோ ஒரு விஷயத்தினால இந்த விடயத்தை கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறது இருந்தாலும், ஆனால் இது நல்ல விஷயமா பட்டாலும் இதற்கான இந்த ஒரு விடயத்தையும் அலசி ஆராயணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கிளாஸ் ரூமு அதற்கு தகுந்த மாதிரி அமைஞ்சிருக்குதா? இங்கே வந்துட்டு கிளாஸ் ரூமுங்கிறதே அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ரீயான கிளாஸ் ரூம் இல்லை. அப்போ இந்த கிளாஸ் ரூம் இல்லாதப்போ அதில் வந்துட்டு ஒரு 30 பேர் ஸ்டூடெண்ட், 40 பேர் ஸ்டூடெண்ட் வந்துட்டு எப்படியாக இந்த பாப்பேஸில் வந்துட்டு பெஞ்சு அரேஞ்ச் பண்ணுவாங்க? ஸோ இது ஒரு ட்ராபேக் இருக்குது. இப்போ நான்லாம் வந்துட்டு கடந்த 10 வருஷமாக வந்துட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், இதே மாதிரி பாப்பேஸில் நான் பெஞ்சு போட்டு பாடம் நடத்திருக்கேன். ஆனால் பாடம் நடத்துறது எப்படி நடத்துவோம்னா, படிப்பதற்காக அக்கௌண்ட்ஸ் போடுறதுக்காக, இப்போ சோசியல் எடுக்கும்போது மேப்பு இது பண்ணுறதுக்காக, அதுக்காக என்ன பண்ணுவோம்னா கட்டத்தை போட்டு அந்த கட்டத்துக்குள்ள அது உள்ள நான் இருந்துக்கிருவேன். ஸோ அவங்கள வந்துட்டு ஒவ்வொருத்தரா வந்துட்டு ஒரே நேரத்தில் வாட்ச் பண்ணுறதுக்காக அதை பண்ணுறது. அது பப்ளிக் டைம் வரும்போது அந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணும்போது எல்லாரையுமே நம்மளால கவனிக்க முடியும் அப்படிங்கிறதுனால இது அந்த தேர்வு நேரத்தில் அது கை கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு விதமான கை கொடுக்கும், ரைட்டுங்களா? ஆனால் கிளாஸ் ரூமு அது எப்படியாக சாத்தியப்படும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ இதெல்லாம் வந்துட்டு பாப்பேஸில் போட்டு அந்த தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் இப்படியான ரூல் போடுறாங்கல்ல, எனக்கு உண்மையிலே சிரிப்பு வருது. அதாவது இங்கே வந்துட்டு எஜுகேஷன் உயர்ந்தவர் தாழ்ந்தவருக்கான எஜுகேஷனாக தான் இங்கே இருக்குது, இந்தியாவிலே இருக்குது. நம்ம வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே அப்படி தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு அதை என்ன பண்ணணும்? சமூக நீதி பேசக்கூடிய தமிழகம் என்ன பண்ணணும்? அந்த எஜுகேஷனை ஒரே மாதிரி சிஸ்டமாக கொடுக்கணும் இல்லையா? சமச்சீர் திட்டம்னு ஒன்றா கொடுக்குறாங்க. சரி, ஓகே. இப்போ தனியார் பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் இருக்குது, சிபிஎஸ்சி பள்ளிகள் இருக்குது, அரசு பள்ளிகள்லாம் இருக்குது. அது தனித்தனியாக இருக்குது. ஆனால் அரசு பள்ளியில் ஒரே கட்டடத்தில் தமிழ் வழி கல்வியும் இருக்குது, ஆங்கில வழி கல்வியும் இருக்குது. இப்போ இங்கே ஒரு பாகுபாடு இருக்கும் பாருங்க. இந்த ஆங்கில வழி கல்விங்கிற போது அதிகமான எஃபெக்ட் போட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அனைத்து பாடமுமே ஆங்கிலத்துல படிக்கிறதுனால அதுல வந்துட்டு அவனை தயார்படுத்துறதுல இருக்கக்கூடிய சிக்கல் இருக்கு. இன்னொன்னு ஆங்கில வழி கல்விங்கிறதே வந்துட்டு நாலேஜுக்கான கல்வி இல்லை, அது வந்துட்டு மனப்பாடம் பண்றது, மனப்பாட சக்தி இருக்குதான்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு கல்வி தான் அது. நான் அதை விமர்சனம் பண்ண விரும்பல. ஆனா ஒரே இடத்துல தமிழ் வழியும் ஆங்கில வழியும் இருக்கும்போது அங்க ஆங்கில வழிக்கு படிப்புக்காக முக்கியத்துவம் கொடுக்கும்போது இந்த தமிழ் வழியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மனநிலை எப்படி இருக்கும்? இதை என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? அரசு பள்ளியில இந்த இரண்டு வழியினால கல்வியும் நடத்தணும்னாலும் அதை வெவ்வேறு இடத்துல நடத்தணும். ஒரே வளாகத்துல நடத்துறது மாணவர்களுக்கிடையே ஒரு ஏற்றத்தாழ்வை கொடுக்கும். இதை ஃபர்ஸ்ட் சரி பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த பாவ வடிவம் போடுறதெல்லாம் பார்த்துட்டு சிந்திக்கலாம். ஸோ சிந்திப்பாங்கன்னு நம்புவோம். நன்றி உறவுகளே.